வணக்கம் உறவுகளே, நீங்கள் இணைந்திருப்பது Reporter கனிஷ்டனுடன். என்னுடைய வீடியோ முதல் தரம் பார்க்கணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மனசில் ஏதாவது தேவைகள் கருத்துக்கள் இருக்கும்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருவேன். இன்று நான் பார்க்க இருக்கின்ற இந்த காணொளி பற்றிய ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், வரலாற்றிலே முதல் முறையாக பெண்கள் உதைப்பந்தாட்ட அணி யாழ் மாவட்ட அணியானது தேசிய மட்டத்திலே முதல் இடத்தை பெற்றுள்ளது. எல்லாருக்கும் தெரியும், உதைப்பந்தாட்டத்திலே வடக்கு மாகாணம் அல்லது யாழ் மாவட்டம் வந்து ஒரு தனித்துவமான இடத்தை கொண்டுள்ளது. தேசிய அணியில் கூட பல யாழ் மாவட்ட அணி வீரர்கள் இருக்கின்றார்கள், தமிழ் வீரர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே வரலாற்று சாதனை ஒன்றை படைத்துள்ளது யாழ் மாவட்ட உதைப்பந்தாட்ட பெண்கள் அணி. இதை பற்றி மேலும் தெரிய வருகிறது என்னன்னு சொன்னால், 35வது தேசிய இளைஞர் விளையாட்டு விழாவின் ஒரு அங்கமாக இருக்கின்ற உதைப்பந்தாட்ட போட்டிகள் பதுளையிலே நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே பதுளையிலே நடைபெற்ற உதைப்பந்தாட்ட போட்டியிலே யாழ் மாவட்ட பெண்கள் அணி முதல் போட்டியை அனுராதபுர மாவட்ட அணியுடன் மோதியது. அந்த போட்டியிலே வெற்றியீட்டி அரையிறுதி ஆட்டத்தினை களுத்துறை மாவட்ட பெண்கள் அணியுடன் மோதியது. மிகுந்த பலத்துடன் மோதிய இந்த போட்டியிலே கடுமையான போட்டியில் வெற்றியீட்டிய எங்களுடைய யாழ் மாவட்ட அணியானது இறுதிப் போட்டியிலே இலங்கையின் பல தேசிய வீரர்களை உள்ளடக்கிய சிறந்த அணியாக காணப்படுகின்ற குருநாகல் மாவட்ட அணியுடன் மோதியது. அப்படி மோதிய அந்த போட்டியிலே யாழ் மாவட்ட பெண்கள் அணி சாம்பியன்ஷிப் வென்றது, வெற்றியீட்டி தேசிய மட்டத்திலே புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றது. அந்த வகையில் அந்த போட்டியிலே யாழ் மாவட்ட பெண்கள் அணி 35வது தேசிய இளைஞர் நடத்தப்பட்ட போட்டியிலே யாழ் மாவட்ட பெண்கள் அணி தேசிய மட்டத்திலே முதலாவது இடத்தை பெற்றது. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த போட்டியிலே பங்கு பெற்றிய அணியிலே கிட்டத்தட்ட 14 வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு மேற்பட்டவர்கள் வந்து தெல்லிப்பளை மகஜனா கல்லூரி மாணவர்களாக இருக்கிறார்கள். அதில் 2 மாணவர்கள் வந்து மானிப்பாய் இந்து கல்லூரி மாணவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே உதைப்பந்தாட்டத்திற்கு மிகவும் பெண்கள் அணியிலே பெயர் போன ஒரு பாடசாலையாக மகையனா கல்லூரி விளங்குகின்றது. ஆகவே இப்படியான ஒரு வெற்றியை, ஒரு வரலாற்று சாதனையை படைத்த எங்களுடைய யாழ் மாவட்ட பெண்கள் அணியை அனைவரும் வாழ்த்துகின்றார்கள். அவர்களுடன் நானும் சேர்ந்து வாழ்த்து நிற்கின்றேன். தொடர்ந்தும் உங்களுடைய இந்த பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் என்றும் எங்களுடைய தமிழர்களுடைய பல சாதனைகள் இந்த உலகு அறிய வேண்டும் என்றும் கூறி இத்துடன் நான் விடைபெறுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடைய வீடியோ பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மனதில் ஏதாவது தேவைகள் இருக்கும்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.